உன் பிரச்சனையை இன்னும் நான் தீர்க்கவில்லையே என்று கவலைப்படுகின்றாய். அந்த கவலையை இக்கணமே விட்டுவிடு. உன் பிரச்சனை முழுவதுமாக தீரப்போகின்றது. நீ சிரித்த நாட்களிலும் கூட, நீ அழுத நாட்களிலும் கூட நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். அழும்பொழுது மட்டும் ஏன் நான் உனக்கு துணை இல்லை என்று நீயே நினைத்து கொள்கின்றாய்? என்னை நினைத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு எப்பொழுதும் வேண்டாம். என்னுடைய பாதத்தில் நீ வைத்த அந்த நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாக்கப்படாது. நீ அழுத நாளில் நான் உன்னோடு தானே இருந்தேன். உன் சோகங்களை நான் பார்க்கவில்லையா என்ன? பார்த்ததால் தானே அதற்கு ஒரு முடிவை கொடுக்க இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன் பிரார்த்தனைகள் எல்லாமே என் காதில் விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ சொல்ல மறந்த விஷயங்களையும் அறிந்தவன் நான். தாமதம் நடந்தாலும் தப்பாமல் என் அருள் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைத்து உனக்கு உண்மையான மகிழ்ச்சியை நிலைத்திருக்கும்படி நிச்சயம் செய்யும். நான் சொல்வதை முழுமையாக கேட்டால் எந்த இழப்பும் உனக்கு ஏற்படாது. என்னுடைய நாமத்தை தினம்தோறும் நூத்தி எட்டு முறை ஜெபித்தால் ஏராளமான அதிசயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும். உனக்கான ஆயிரம் வழிகளை நான் என் கரங்களால் திறந்து வைக்கின்றேன். மூடிய கதவோரம் நின்று அழுது கொண்டிருக்கின்றாய். என் மீது நீ கொண்டிருக்கும் அந்த நம்பிக்கைதான் உனக்கு வலிமை. ஒரு நிமிடம் என்னை முழுமையாக நினைத்தாலும் நான் அந்த வெற்றியின் வழி உன்னை அழைத்து செல்வேன். உன்னுடைய கண்ணீருக்கு பதிலாக ஆசீர்வாதத்தை இப்பொழுது கொடுக்கதானே வந்திருக்கின்றேன். நீ பேசாமல் ஒரு சில விஷயங்களை என்னிடம் மனதிற்குள்ளேயே கேள். மனதின் வழி என்னுடைய குரல் உனக்கு கேட்கும். ரகசியமாக நீ என்னை நேசித்தால் எப்பொழுதும் நான் உன்னுடனே தான் இருப்பேன். உன்னுடைய தவங்களை நான் எண்ணி பார்த்து கொண்டிருக்கின்றேன். நான் கொடுக்கும் பதிலுக்கு சரியான நேரம் தேவைப்பட்டது. அது இப்பொழுது வந்திருக்கின்றது. ஒரு நாள் முழுவதும் நீ என்னை நினைத்தால் அந்த இரவு உனக்கு நிம்மதியான இரவாக இருக்கும். உன் வாழ்க்கை முழுவதும் நீ என்னை நினைத்தால் உன் தலைமுறையே நலமாக வாழும். ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லியும் இன்னும் நடக்கவில்லை என்று ஏக்கத்தோடு இருக்கின்றாயா? ஏன் நடக்கவில்லை என்று நான் உண்மை காரணத்தை உனக்கு இப்பொழுது தெரிவித்தால் நீங்கள் சொல்வது சரிதான் பாபா என்று ஏற்றுக்கொள்வாய். மறைமுகமாக வைக்கப்படுகின்ற விஷயங்களுக்கு சக்தி அதிகம். வெளிப்படுத்தக்கூடிய நேரத்தில் அது வெற்றியாக தானாக வெளிவரும். அதுவரை பொறுமை காக்க வேண்டும். உண்மையாக இருக்கின்றேன் என்கின்ற பெயரில், வெளிப்படையாக இருக்கின்றேன் என்ற பெயரில் உன்னுடைய கஷ்டங்களை கவலைகளை எல்லாம் பிறரிடம் கூறிக்கொண்டு இருக்காதே. ஒரு சில நேரம் உனக்காக வருத்தப்படுகின்றார்கள், மறு நேரமே உன்னை நினைத்து அவர்கள் சிரிக்கவும் செய்கின்றார்கள். அந்த அளவிற்கு பிறருடைய மனநிலை இருக்கின்றது என்று வருத்தப்படுகின்றேன்.
எல்லோரும் எல்லா நேரமும் நல்ல எண்ணங்களோடும் பிறருக்கு உதவும் குணத்தோடும் இருந்தால் அவரவர்களுடைய வாழ்க்கை வளத்தை நலனை பெற்றுவிடும். அது செல் செய்வதுதான் பலருக்கு இங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நான் நன்மையை நடத்துவேன்.